வணக்கம். இன்றைக்கி நம்ம அம்மை நோய் பற்றிய ஒரு பதிவை பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 5 வகையான தலைப்புகளின் கீழே பார்ப்போம். முதல்ல அம்மை நோய் என்றால் என்ன, ரெண்டாவது அம்மை நோயின் வகைகள் என்ன, மூணாவது அம்மை நோய் வந்தால் குழந்தைகளை மருத்துவமனைக்கு அழைத்திட்டு போகணுமா போகக்கூடாதா, நாலாவது அம்மை நோய் வந்தால் ஆங்கில மருந்துகள் தரலாமா தரக்கூடாதா, ஐந்தாவது அம்மை நோய் வந்தால் என்ன மாதிரியான ஃபாலோ நம்ம கடைபிடிக்க வேணும். இந்த 5 தலைப்புகளின் கீழே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ முதல் கேள்வி அம்மை நோய் என்றால் என்ன? பொதுவாக வைரஸ் அல்லது பாக்டீரியா நோய்க்கிருமிகள் நம்மளை தாக்கும்போது காய்ச்சலோடு உடம்புல கொப்பளங்கள் தோன்றும். ஸ்கின்லையோ இல்லைனா வாய்க்குள்ளேயோ இல்லை வெளிப்புறமாகவோ உள்புறமாகவோ சிறு சிறு கொப்பளங்கள் தோன்றும். அப்போ ஜுரம் கொப்பளங்கள் வர்றது எல்லாமே அம்மைன்னு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ காய்ச்சல் வந்துட்டு சில அம்மைகள் முதல் நாளே கொப்பளம் தோன்றலாம், சில இது இரண்டாம் நாள் தோன்றும், சில இது மூன்றாம் நாள் தோன்றும், சில இது நாலாவது நாள் ஐந்தாவது நாள். அதாவது காய்ச்சல் எத்தனாவது நாள் தோன்றுறது அப்படிங்கிறது நம்ம கவனிக்கணும். ஏன்னா அதை வச்சு தான் நம்ம என்ன அம்மைங்கிறத ஈஸியாக டயக்னோஸ் பண்ணலாம். இந்த மாதிரி காய்ச்சல் சிறு சிறு கொப்பளங்கள் உடலின் தோலிலோ இல்லை நம்ம மியூக்கஸ் மெம்பரேன்னு சொல்கிற வாயின் பகுதிகளோ இந்த மாதிரி இடத்துல கொப்பளங்கள் தோன்றுறது தான் அம்மைன்னு சொல்கிறோம். இது அம்மை என்பது ஒரு சாதாரணமாக மற்றவங்களுக்கு வர்ற வைரஸ் தொற்று போல் ஒரு தொற்று நோய் தான். ஆனால் இதில் ஜுரத்தோட சிறு சிறு கொப்பளங்கள் தோன்றும். இதனால தான் நமக்கு ஜுரத்தோட வர்ற எல்லா கொப்பளத்தையும் அம்மைன்னு வகைப்படுத்துகிறாங்க. அப்போ அம்மை என்பது வைரஸ் தொற்று அல்லது பாக்டீரியா தொற்றுனால வரும் காய்ச்சல் மற்றும் சிறு சிறு பொறி போன்ற அமைப்புகள். ரெண்டாவது கேள்வி, அம்மையின் வகைகள். பொதுவாக குழந்தைகளில் பாதிக்கும் அம்மையின் வகைகள். முதல் வகை மீசில்ஸ் எனப்படும் மணல்வாரி அம்மை. இதை சிலர் விளையாட்டு அம்மை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இரண்டாவது மம்ஸ் எனப்படும் பொண்ணுக்கு வீங்கி ஆர் புட்டாளயம் அம்மைன்னு சொல்லுவாங்க. இது தாடையெல்லாம் வீங்கி இருக்கும். மூணாவது ருபல்லா எனப்படும் அம்மை. அது பொதுவாக பெருசாக தெரியாது, வந்துட்டு உடனே போயிடும், நமக்கு தெரியாது. நான்காவது சிக்கன் பாக்ஸ் எனப்படும் கொத்தமல்லி அம்மை அல்லது நீர்க்குழுவான் அம்மை. இதில் நீர்க்கட்டிகள் மாதிரி தேங்கியிருக்கும். இது ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். நீர்க்குழுவான் அம்மை. இதுதான் பொதுவாக காணப்படுகின்ற 4 வகையான அம்மைகள். இதை தவிர ஸ்மால் பாக்ஸ் எனப்படும் அம்மை, அது ரொம்ப உயிருக்கு ஆபத்தானது. அந்த அம்மை 1980லேயே இந்த உலகத்தை விட்டு எலிமினேட் பண்ணப்பட்டு விட்டது.
அப்போ 5 அம்மைகள் இருக்குது. அதில் ஒரு அம்மை வந்து தடுப்பூசி மூலமாக முற்றிலும் ஒழிக்கப்பட்டு விட்டது. அது வந்து ஸ்மால் பாக்ஸ் எனப்படும் அம்மை. அது ஒழிக்கப்பட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பொதுவாக பார்க்குற அம்மை வந்து மீசில்ஸ் எனப்படும் தட்டம்மை, மம்ஸ் எனப்படும் பொண்ணுக்கு வீங்கி, அப்புறம் வந்து சிக்கன் பாக்ஸ் எனப்படும் நீர்க்குழுவான் அம்மை. இந்த 3 அம்மை தான் நம்ம பொதுவாக பார்க்குறோம். இந்த மூணுமே வந்து வைரஸ் கிருமினால் ஏற்படக்கூடிய அம்மைகள். நம்ம முன்னாடி என்ன சொன்னோன்னா, அம்மை என்பது வைரஸ் கிருமினால் வரும் காய்ச்சல் மற்றும் ரேஷஸ் அல்லது கொப்பளங்கள் எனப்படும் சிறு சிறு அமைப்புகள் உடம்புல காணப்பட்டால் அது அம்மைன்னு சொல்லுவோம். ஸோ பாக்டீரியாவும் அம்மையை காஸ் பண்ணுமான்னா, பாக்டீரியா, சில பாக்டீரியாக்கள் ஸ்கார்லெட் ஃபீவர் அப்படிங்கிற பாக்டீரியா அதுவும் வந்து சின்ன சின்ன கொப்பளங்கள் ஏற்படுத்தும். அதுவும் வந்து அம்மைகள் மாதிரி இருக்கும். ஸோ பொதுவாக வைரஸ் கிருமிகள் வந்து அதிகமான அளவில் அம்மையை ஏற்படுத்தும். பாக்டீரியா கிருமிகளும் குறைந்த அளவில் அம்மைகளை ஏற்படுத்தும். அப்போ அம்மைங்கிறது வந்து ஒரு நோய் தொற்று, அது வைரஸ் அல்லது பாக்டீரியாக்களால் ஏற்படுறது. வைரஸ் தான் காமனஸ்ட் காஸ். குழந்தைகளுக்கு வர்ற பொதுவான 3 அம்மைகள் நம்ம பார்க்குறது வந்து மீசில்ஸ் எனப்படும் சிறு சிறு அம்மை, அதுக்கப்புறம் மம்ஸ்ன்னு சொல்கிற தாளம்மை, மூணாவது சிக்கன் பாக்ஸ் எனப்படும் அம்மை. இந்த 3 அம்மை தான் குழந்தைகளுக்கு பொதுவாக வருது. மூணாவது கேள்வி வந்து, அம்மை போட்ட குழந்தையை மருத்துவமனைக்கு அழைத்து வரலாமா கூடாதா? பொதுவாக வந்து அம்மைங்கிறது வந்து ஒரு தொற்று வியாதி. மற்ற சளி, ஜுரம், இருமல் மாதிரி இதுவும் ஒரு தொற்று வியாதி தான். ஆனால் கொஞ்சம் இது வேகமாக ஸ்ப்ரெட் ஆகும். அதனால தான் நம்ம வந்து பொதுவாக வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து, ஒன்று வந்து குழந்தைக்கு ஓய்வு தேவை அப்படிங்கிற காரணத்துக்காகவும், ரெண்டாவது வந்து இந்த அம்மை வந்து ஹைலி கண்டேஜியஸ், வேகமாக ஸ்ப்ரெட் ஆகும். அப்படி வேகமாக ஸ்ப்ரெட் ஆகிறதுனால மற்ற குழந்தைங்களை பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் பொது இடங்களுக்கு, பள்ளிக்கூடத்துக்கு மற்றும் மருத்துவமனைக்கு வரவேணான்னு சொல்கிறது. அதுதான் காரணமே தவிர மருத்துவமனைக்கு சென்று மருத்துவ சிகிச்சை எடுக்கக்கூடாதுங்கிறது இல்லை. அப்போ நீங்கள் வந்து உங்கள் மருத்துவமனையில் மருத்துவர்கள்ட்ட வந்து அப்பாயின்மெண்ட் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முன்கூட்டியே அழைத்து செல்லலாம். நாலாவது கேள்வி, அம்மை நோய்க்கு ஆங்கில மருந்துகள் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? அம்மை நோய் என்ன, எதனால் வந்துச்சு நம்ம காரணம் தெரியும். அது வைரஸ்னால் வர்ற தொற்று நோய். இந்த வைரஸில் வந்து measles, mumps, rubella, chicken pox இந்த 4 வகையான வைரஸ் தொற்றில் வந்து சிக்கன் பாக்ஸுக்கு வந்து மருந்து இருக்குது. அந்த சிக்கன் பாக்ஸ் வந்துச்சுன்னா ஆரம்பித்த முதல் 3 நாட்களுக்குள்ளே, அந்த ரேஷஸ் தெரிஞ்ச முதல் 3 நாட்களுக்குள்ளே நம்ம அந்த மருந்துகளை கொடுக்கும்போது அதிகப்படியான கொப்பளங்கள் வராமல் தடுக்கலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த கொப்பளத்தினால வர்ற தழும்புகள், சிக்கன் பாக்ஸ்னால் வர்ற தழும்புகள் வராமல் தடுக்கலாம். இதை ரெண்டையும் பண்ண முடியும். இதுக்கு ஏசைக்ளோவிர்னு ஒரு மாத்திரை இருக்குது. நீங்கள் சிக்கன் பாக்ஸ் வந்த உடனே உடனே வந்து அந்த மருந்துகளை ஆரம்பித்தா ஒன்று வந்து நம்பர் ஆஃப் Rashes, number of vesicles, number அந்த வர்ற வெசிக்கிளோட அளவை கம்மி பண்ண முடியும். ரெண்டாவது வந்து அது ஆறும்போது தழும்புகள் வராமல், முகத்துலேயோ இல்லை உடம்புலையோ தழும்புகள் வராமல் தடுக்க முடியும். பொதுவாக சிக்கன் பாக்ஸ் வந்து குழந்தைகளுக்கு வர்றதை விட பெரியவங்களுக்கு வர்றது வந்து ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு இருக்கிறத விட பெரியவங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். சிக்கன் பாக்ஸ் வந்துச்சுன்னா முக்கியமாக குழந்தைங்களோட பெரியவங்க, அடல்ட்டு, அடலசன் அவங்க தான் வந்து. ஸோ அதனால் சிக்கன் பாக்ஸ்க்கு வந்து மாத்திரை இருக்குது, மருந்து இருக்குது. குழந்தைங்களாக இருந்தால் சிரப்புகள் இருக்குது, பெரியவங்களுக்கு வந்து மாத்திரை இருக்குது. முக்கியமாக குழந்தைங்களுக்கு விட பாதிப்பு வந்து பெரியவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சின்ன குழந்தைங்களோட பெரிய குழந்தைங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் சிக்கன் பாக்ஸ் வந்துச்சுன்னா கட்டாயம் மருத்துவரை நேராக பார்க்க முடியலனாலும் நீங்கள் அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் காமிச்சு குழந்தைங்களோட எடை, குழந்தைங்களோட உடல்நிலையை வச்சு அவங்க மருந்து தருவாங்க. அந்த மருந்து கொடுத்தா நம்ம வந்து குறைக்க முடியும். அப்புறம் வந்து மற்ற அம்மை, தாளம்மை பொதுவாக வந்து மம்ஸுங்கிற அம்மை. அந்த அம்மை வந்து தாடையில் வலிகளை ஏற்படுத்தும், வயிற்றில் வலியை ஏற்படுத்தும், உள்ளுறுப்புகளில் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால் தாளமைக்கும் வந்து அந்த வலியை குறைக்கிறதுக்காகவும் காய்ச்சலை குறைக்கிறதுக்காகவும் மருந்துகளை கொடுக்கலாம். தாளமைக்குன்னு தனியாக ஸ்பெசிஃபிக்கான ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஆனால் தாளமையினால் வர டிஸ்கம்ஃபர்ட், வயிற்று வலி, அப்புறம் தாடை வலி, இதை குறைக்கிறதுக்கு வந்து மருந்துகள் கொடுக்கணும். மூணாவது வந்து மீசில்ஸ் எனப்படும் தட்டம்மை, விளையாட்டம்மை. விளையாட்டம்மை வந்து மீசில்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு தொற்று நோய். இந்த தொற்று நோய் வந்து வேகமாக பரவக்கூடியது. மேலும் வந்து இது வந்து 150லேருந்து 200 குழந்தைகள ஒரு குழந்தைக்கு வந்து மிக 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 ஆபத்தான விளைவுகள் அல்லது உயிரிழப்பு கூட ஏற்படுத்தக்கூடியது. அதனால் மீசில்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கு தனியான ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட் எதுவும் கிடையாது. ஆனால் மீசில்ஸ் வந்த குழந்தைக்கு வந்து சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட். மீசில்ஸ் வந்த குழந்தைக்கு எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். அந்த நேரத்தில் அந்த குழந்தைக்கு வயிற்றுப்போக்கோ இல்லை நிமோனியா சளியோ ஏற்படலாம். அதை வந்து சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அப்புறம் மீசில்ஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு விட்டமின் ஏ சொல்யூஷன் கொடுப்பாங்க உங்கள் மருத்துவர். ஸோ மீசில்ஸை பொறுத்தவரை சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட், சிக்கன் பாக்ஸுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கான ட்ரீட்மெண்ட், மம்ஸுக்கும் வந்து சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்ததுன்னா நம்ம வந்து இந்த நோயோட பாதிப்பை குறைக்க முடியும், நோயினால் வர பின்விளைவுகளை தடுக்க முடியும். ஆகையால் எல்லா வகையான அம்மை நோய்களுக்கும் ஆங்கில மருத்துவ மருந்துகள் உண்டு, நேரடியாகவோ அல்லது சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட்டோ உண்டு. அதை வந்து உங்கள் மருத்துவரோட கலந்து ஆலோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் கொடுக்கணும். இது அம்மை எல்லாமே வைரஸ் தொற்று நோய் தான். மருந்து கொடுத்தா அது வந்து தெய்வ குத்தமாயிடும், மருந்து கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. அது வந்து மற்ற நோய் போல் இது ஒரு சாதாரண வைரஸ் தொற்று நோய் தான். அதனால் ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட்டோ இல்லைனா சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட்டோ நம்ம அம்மா போட்டிருக்கும்போது கொடுத்தா குழந்தைக்கு வந்து பெரிய அளவில் பாதிப்பு வராமல் தடுக்க முடியும். ஸோ கடைசி மற்றும் ஐந்தாவது கேள்வி என்னென்னா, அம்மை போட்ட குழந்தையை எப்படி வந்து ஃபாலோ பண்ணணும்? ஸோ அம்மை போட்ட குழந்தைய வந்து கண்டிப்பாக மருத்துவ ஆலோசனை பெறணும். நேரடியாகவோ, அதாவது குழந்தைய வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி மருத்துவமனையில் நிறைய பேர் இல்லாத டைமில் அந்த மாதிரி டைமில் வந்து காமிக்கலாம். ஃபஸ்ட்டு பேஷண்ட்டாக வந்து காமிக்கலாம். இல்லைனா கொஞ்சம் லேட்டாக அழைச்சிட்டு வந்து கூட்டம் இல்லாதப்போ வந்து காமிக்கணும். அப்படி காமிக்க முடியலன்னா கை காலில் இருக்க கொப்பளங்கள், வாயில் இருக்க கொப்பளங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது, இல்லைனா வெளியில் ரேஷஸ் தெரியுதுன்னா அதை நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து குழந்தையோடைய டெம்பரேச்சர் எவ்வளோன்னு மெஷர் பண்ணிவிட்டு வந்து குழந்தையோட எடையை பார்த்துட்டு வந்து மருத்துவர்கிட்ட வந்து கலந்து ஆலோசித்து என்ன வகையான அம்மைன்னு கண்டுபிடிச்சி அப்புறம் குழந்தையோட எடைக்கு தகுந்த மாதிரி என்னென்ன மருந்துகள் கொடுக்கணுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா வந்து தவறான மருத்துவ முறையை பின்பற்றுறதுக்கு பதிலாக நீங்கள் குழந்தையோடைய கண்டிஷனை வந்து சொல்லி, குழந்தையோட எடையை சொல்லி, குழந்தையோடைய வெப்பநிலையை சொல்லி, குழந்தைய அழைச்சிட்டு வரலனாலும் பரவாயில்ல, அப்படி சொல்லி வாங்கி கொடுத்தா குழந்தைக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் வராது. ஸோ சிக்கன் பாக்ஸ்க்கு நமக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் மீசல்ஸ்க்கு சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் இருக்குது, மம்ஸ்க்கு சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஃபாலோ அப்னா வந்து மம்ஸ் பேஷண்ட், மம்ஸ் வந்து பொதுவாக வந்து தாளமைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு தாடையை இரு பக்கமும் வீங்கியிருக்கும். சில டைம் தாடையில் இருக்க வீக்கம் போயிடும். ஆனால் சில டைம் வந்து இது வந்து உள்ளுறுப்புகளை பாதிக்கும். முக்கியமாக வந்து வயிற்று பகுதியில் கணையத்தையோ இல்லைனா வந்து ஆண் குழந்தைகளுக்கு விரைப்பை, பெண் குழந்தைகளுக்கு வந்து சினைப்பை, இதை வந்து பாதிக்கும். அதனால் வந்து இந்த குழந்தைங்களை ஃபாலோ பண்ணும். வயிறு வலி வருதோ இல்லைனா திடீர்னு வயிறு வந்து அழுத்தமாகுது, இல்லைனா வந்து விரைப்பையில் வந்து வலி இருக்குது, பெண் குழந்தைகளோட வயிற்றுல வலி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். ஊஃபரைட்டிஸ் ஆர் ஆர்கைட்டிஸ். வெளியில் நமக்கு தெரிகிறது வந்து தாடையில் மட்டும்தான் வீக்கம் தெரியும், உள்ளுக்குள்ளேயும் உள்ளுறுப்புகளும் பாதிக்கும். அதனால தான் இந்த குழந்தைங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். இதனால் எந்த பாதிப்பு வருதான்னு பார்க்கணும். சில நேரங்களில் வந்து மூளை அழற்சி அப்படின்னு சொல்லுவாங்க, மூளையிலையும் பாதிப்பு ஏற்படுத்தலாம் மம்ஸ். ஸோ இது மம்ஸ் பொறுத்தவரை இது ஃபாலோ பண்ணணும். மீசில்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மீசில்ஸ் வந்த பிறகு 2 மாதங்கள் வரைக்கும் அந்த குழந்தைங்களை நம்ம கண்காணிப்பிலே வச்சுருக்கணும். ஏன்னா வந்து மீசில்ஸ் வந்து ஒரு மினி எய்ட்ஸ், அதாவது எய்ட்ஸ் நோய் தெரியும்ல, அதே மாதிரி மீசில்ஸ் வந்து உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தியை வேகமாக குறைக்கும், ரத்த வெள்ளை அணுக்களை குறைச்சிரும். இந்த டைமில் வந்து அந்த குழந்தைங்களுக்கு மீசில்ஸ் வந்துட்டு போயிட்டாலும் அந்த குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதுனால வயிற்றுப்போக்கு, நிமோனியா, அப்புறம் ஸ்கின்ல வந்து இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் 2 வாரங்கள்லேருந்து 2 மாதங்கள் வரைக்கும் அந்த குழந்தைகள் வந்து எப்படி இருக்காங்க, குழந்தைங்களோட பசி எப்படி இருக்குது, குழந்தைங்களுக்கு வந்து மூச்சுத்திணறல் எதுவும் வருதா, வயிற்றுப்போக்கு வருதான்னு ஃபாலோ பண்ணணும். மீசில்ஸ் வந்துட்டு போயிடுச்சுன்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. மீசில்ஸ் வந்த குழந்தைங்களை கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். அந்த குழந்தைங்களுக்கு வந்து விட்டமின் ஏ சொல்யூஷன் நம்ம கொடுத்துட்டு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி மருந்துகளும் கொடுக்கணும். மீசில்ஸ் வந்த குழந்தை, அதாவது மணல்வாரி அம்மை அல்லது விளையாட்டு அம்மைன்னு சொல்கிற அந்த மீசில்ஸ் நோய் வந்த குழந்தைங்களை கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். மூணாவது சிக்கன் பாக்ஸ். சிக்கன் பாக்ஸும் அந்த மாதிரி தான். சில டைம் சிக்கன் பாக்ஸ் வந்துட்டு போன பிறகு அந்த தோலில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரும். அதுக்கு நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் கொடுக்க மாதிரி இருக்கும். சில நேரம் வந்து சிக்கன் பாக்ஸ் வந்து மற்ற உள்ளுறுப்புகளை பாதிக்கவும், சில வேளையை மூளை அழற்சியும் ஏற்படுத்தும். அதனால் அதையும் ஃபாலோ பண்ணணும். ஸோ எந்த அம்மை வந்தாலும் வந்துட்டு போன பிறகு 1 வாரங்கள்லேருந்து 2 வாரங்கள் வரைக்கும் குழந்தைகளோட உடல்நிலை எப்படி இருக்குங்கிறத ஃபாலோ பண்ணணும். அப்போ 5 கேள்விகளுக்கான பதில் வந்து முதல் கேள்விக்கான பதில் வந்து அம்மை என்பது ஒரு வைரஸ் அல்லது பாக்டீரியா தொற்று நோய் தான். அது வந்து ஸ்பெஷலான நோய் கிடையாது. வைரஸ் அல்லது பாக்டீரியாவால் வர்ற நோய். அதில் காய்ச்சலும் கொப்பளங்களும் அல்லது ரேஷஸ்களும் இருக்கும். அதனால் இது எல்லாமே வைரஸ் அல்லது பாக்டீரியா தொற்று நோய். ரெண்டாவது கொஷின் வந்து குழந்தைகளை பாதிக்கும் பொதுவான அம்மை நோய் என்னென்னா மீசில்ஸ் எனப்படும் மணல்வாரி அம்மை, அதுக்கு பேர் தட்டம்மைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மம்ஸ் எனப்படும் பொண்ணுக்கு வீங்கி ஆர் புட்டாள அம்மை. மூணாவது வந்து சிக்கன் பாக்ஸ் எனப்படும் கொத்தமல்லி அம்மை அல்லது நீர்க்குழுவான் அம்மை. நாலாவது ருபல்லா அம்மை. அப்புறம் ஐந்தாவது என்னென்னா ஸ்மால் பாக்ஸ். அந்த ஸ்மால் பாக்ஸ் வந்து 1980ஓடையே எலிமினேட் பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து ஸ்மால் பாக்ஸ் அப்படிங்கிறதையே எந்த அம்மைக்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஸ்மால் பாக்ஸே இப்போ கிடையாது. சிலர் வந்து இந்த சிக்கன் பாக்ஸ் அம்மையை வந்து என் குழந்தைக்கு ஸ்மால் பாக்ஸ் வந்திருக்கு, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸ்மால் பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து நோட்டிஃபையபிள் டிசீஸ். நம்ம ஸ்மால் பாக்ஸ் எங்கே வந்தாலும் உடனே வந்து நோட்டிஃபை பண்ணணும். ஏன்னா அது வந்து வந்து ஸ்மால் பாக்ஸை ஒழிச்சே வந்து 40 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ ஸ்மால் பாக்ஸுங்கிற நோயே கிடையாது. ஸோ சிக்கன் பாக்ஸ் வரும், மம்ஸ் வரும், ருபல்லா வரும், மீசில்ஸ் வரும். இந்த நாலு வகையான அம்மைகள் தான் இருக்குது. அம்மைகள் போட்ட பிறகு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லலாம்னா மருத்துவமனையோடைய கூட்டமாக இல்லாத டைமில் அழைச்சிட்டு போகலாம். இல்லைனா ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் மருத்துவர்கிட்ட காமிக்கணும். அஞ்சாவது வந்து மருந்துகள் இருக்கான specific treatment and supportive treatment அம்மை போட்ட குழந்தைகளுக்கு உள்ளது. அதை வந்து கரெக்டாக மருத்துவர் ஆலோசனை பேரில் என்ன அம்மைன்னு கண்டுபிடிச்சி கொடுத்தோம்னா அதை சரி பண்ணிடலாம். ஐந்தாவது கேள்வி என்னென்னா ஃபாலோ அப். ஃபாலோ அப் கட்டாயம் பண்ணணும். எல்லா குழந்தைக்கும் அம்மை வந்த குழந்தைகளுக்கும் ஃபாலோ அப் பண்ணணும். ஏன்னா அம்மை வந்து போன பிறகு சில வகையான பாதிப்புகள் ஒவ்வொரு அம்மையோடைய தன்மையை பொறுத்து மாறும். அதனால் அம்மை வந்துடுச்சு, சரியாயிடுச்சு, தலைக்கு தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. இன்னொரு விஷயம், தலைக்கு தண்ணி ஊற்றுறது. எல்லா இதுக்கும் தலைக்கு தண்ணி ஊற்றணும், தலைக்கு தண்ணி ஊற்றுங்கிற அவசியமே இல்லை. அம்மை இருக்கும்போது சாதாரணமாக குளிப்பாட்டினாவே போதும். தலையில் தண்ணி ஊற்றி சளி பிடிக்க வைக்கணும் அவசியமே இல்லை. முக்கியமாக தாளம்மை வந்தவங்களை வந்து தலைக்கு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் தான் ஃபீவரோடு வருவாங்க. ஸோ தாளம்மை வந்தவங்களுக்கும் சாதாரணமாக கழுத்து கீழே குளிப்பாட்டினாவே போதும். தலைக்கு தண்ணி ஊற்றுங்கிறது எந்த அம்மைக்குமே தேவையே இல்லை. சாதாரணமாக குளிப்பாட்ட மாதிரி குளிப்பாட்டினாவே போதும். அந்த ஸ்கேப் எனப்படும் சிக்கன் பாக்ஸில் ஸ்கேப் இருக்கும், அதெல்லாம் நல்லா உதிர்ந்து ஆறின பிறகு அதுக்கப்புறம் குளிப்பாட்டினா போதும். ஸோ அம்மை என்பது வைரஸ் தொற்று நோய். அதற்கு மருந்துகள் இருக்குது. மருத்துவ ஆலோசனை கட்டாயம் பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.